To Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சேமியா வச்சு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இதுக்கு பாகுப்பதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. பிகினர்ஸ் கூட சட்டுன்னு சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு சேமியா, நம்ம பாயாசம்லாம் சேர்த்து செய்வோம்ல, அந்த சேமியா தான் சேர்த்துருக்கேன். அது ஆல்ரெடி வறுத்த சேமியா தான் இருந்தாலும் நம்ம பேனில் நல்லா கொஞ்சம் செவர வறுத்துக்கங்க. ரொம்பவும் கருகிடக்கூடாது. லைட்டாக இது மாதிரி பொன்னிறமாக செவந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறி வரட்டும். ஆறின பிறகு இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நல்லாவே சேமியா ஆறிடுத்து. இப்போ வறுத்த சேமியா எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இதோட ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 3 ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம சேமியாவை என்ன தான் அரைச்சாலும் ரொம்ப நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைபடாது. இது மாதிரி லைட்டாக கொர கொரப்பாக தான் இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட சேர்த்து செய்யறதுக்கு ஃப்ரை பண்ணல 2 கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. 1 கப் சேமியா எடுத்தோம், அதே கப்பால் 2 கப் அளவுக்கு பால். நான் காய்ச்சாத பால் தாங்க சேர்த்துருக்கேன். காய்ச்சின பாலாக இருந்தாலும் அப்படியே சேர்த்துக்கங்க. இப்போ பால் லைட்டாக கொதி வந்ததும் அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்த சேமியா பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்து கைவிடாமல் கலந்துக்கங்க. சேமியா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிறதுனால கட்டிப்படாது. நீங்கள் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கலந்திங்கன்னா சரியான பதத்தில் வரும். இப்போ பாருங்கள், பால் எல்லாத்தையும் உறிஞ்சி சேமியா வெந்து திக்காக இருக்குது. இப்போ இதோட 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக 1 கப் வெல்லம் கூட பொடிச்சு அதை காய்ச்சி வடிகட்டி ஊற்றிக்கங்க. பாருங்கள், இப்போ நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சி நல்லா கொஞ்சம் இலகன பதத்தில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாதுங்க. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும். பாருங்கள், நெய் ஊற்றி கலந்ததுமே நல்லா பேனில் ஒட்டாமல் நல்லா சுயண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதில் நெய்யில் வறுத்த முந்திரி பாதாம் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. உங்களோட விருப்பம் தான். நட்ஸ் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். நல்லா பேனில் ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு வந்தெடுத்து இப்போ இதில் நெய்யில் வறுத்த முந்திரியை சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்துடுங்க. சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி ரெடியாக எடுத்துங்க. இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். இப்போ இதை அப்படியே பவுலில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்காக செஞ்சு கொடுங்க. கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சேமியாவில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். வாயில் வச்சதுமே கரைஞ்சி ஓடிடுங்க.
சேமியாவில் இப்படி ஒரு அல்வாவா ஆச்சரியப்படுவீங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஸ்வீட் ரெசிப்பியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து சூடானதும் இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்துக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நெய்யில் முந்திரி பருப்பு ஓரளவுக்கு வறுபட்டு செவந்ததும் இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா செவந்தெடுத்து இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் ஒரு அரைக்கப்பளவு துருவன தேங்காய், ஃப்ரெஷ்ஷான துருவன தேங்காவை சேர்க்குறேன். இன்றைக்கி நம்ம தேங்காவை சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காவும் நெய்யில் வறுபட்டு நல்லா ட்ரை ஆகணும். பாருங்கள், தேங்காய் நல்லா நெய்யில் வறுபட்டு நல்லா வாசம் வருது. இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதையும் ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அரைக்கப்பளவுக்கு தேங்காய் சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இதையும் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்க்குறேன். நெய் சூடானதும் இதில் ஒரு கப் அளவு கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் கோதுமை ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளும் எடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ கோதுமை ரவையை நெய்யில் சேர்த்து லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். இது அப்படியே வறுபடட்டும். அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்துக்குங்க. இப்போ இன்னொரு அடுப்பில் ஒரு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவு பொடிச்ச வெல்லம், அதே கப்பால் 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை ரவை எடுத்தோம், அதே கப்பால் ஒரு கப் பொடிச்ச வெல்லமும் 4 கப் அளவு தண்ணி சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டோட லெவல். இப்போ 4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தண்ணியில் வெல்லம் கரைஞ்சி கொதி வரட்டும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி தண்ணி கொதிக்க தொடங்கிடுது. இந்த அளவுக்கு கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வறுத்துட்டு இருக்க கோதுமை ரவையில் ஊற்றிக்கலாம். கோதுமை ரவையும் ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டுருக்கு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நம்ம கொதிக்க வச்ச வெள்ளை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு வடிகட்டியில் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க.
1 கப் கோதுமை ரவைக்கு 4 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இதை அப்படியே ஒரு கெட்டில் போட்டு மூடிடலாம். மூடி அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 3 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும். அப்படியே மூடிடலாம். இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொஞ்சம் திக்காகவும் ஆயிருக்கு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான இந்த சிம்பிளான ஸ்வீட் ரெசிப்பியை கார்த்திகை தீபத்தப்ப நெய்வேத்தியமாக வச்சு படைக்கலாம். ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு பிரசாதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக கரண்டியில் எடுத்து ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். நல்லாவே வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம கோதுமை ரவையை நல்லா வறுத்துட்டு சேர்த்ததுனால சீக்கிரமாகவே வெந்துடும். அது இல்லாமல் கட்டியும் படாது. இப்போ இதில் வறுத்து வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துட்டு கூடவே நம்ம முந்திரியும் சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரியும் சேர்த்துட்டு இதோட எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. நம்ம இதில் தேங்காய் துருவலை வறுத்துட்டு சேர்த்ததுனால சாப்பிடவே ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சிம்பிளான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதில் வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா பேனில் ஒட்டாமல் எல்லாமே திரண்டு வருது பாருங்கள் ஒன்று சேர்ந்து. இதுதான் ஸ்வீட்டோட பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றி சர்வ் பண்ணலாம். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். அதனால் வீட்டிலே இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிப்பியை கண்டிப்பாக இன்றைக்கே செய்து பாருங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.